உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால் மூன்று விடயங்களை பார்க்க போகிறோம். அதாவது வந்து மணிவண்ணன் அவர்கள் ஊடக சந்திப்பு நடத்தியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு அரசியல்வாதி ஒருவர் வந்து தரக்குறைவாக பேசுகிறார், இது சம்பந்தமாகவும், அதே போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் தன்னுடைய சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக பேசுவதற்காக முயற்சி செய்த பொழுது அதனை வந்து மறுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தன்னுடைய சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக பேசுவதற்காக சபாநாயகர் அவர்களிடம் சென்றிருக்கிறார். தன்னுடைய முறைப்பாட்டு கடிதத்தை கொடுத்து அதுக்கான பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக போயிருக்கிறார். அந்த நேரத்தில் சபாநாயகர் அவர்கள் வந்து வேறொரு கூட்டத்தில் இருந்தனால டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து உடனடியாக சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். காத்திருக்குமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் அவரை சந்திப்பதற்காக காத்து கொண்டிருந்திருக்கார். காத்து கொண்டிருந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவருடைய கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமாக என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தால், சபாநாயகர் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சந்திக்க முடியாது அப்படி என்று சொல்லியும், தன்னுடைய அந்த டாக்டர் அர்ச்சனாவுடைய அந்த முறைப்பாட்டு கடிதத்தை வந்து தன்னுடைய செயலாளர்களிடம் கொடுக்க சொல்லி சொன்னதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலையொலியில வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இதனுடைய உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டாக்டர் அர்ச்சுனாவுடைய 8 அமர்வுகளினுடைய ஒலி ஒளி பகிர்வுகளை வந்து நேரலையாக ஒளிபரப்ப முடியாது அப்படி என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சட்டத்தரணி ஒருவரை வந்து அவமதித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை விமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து முன் வச்சதன் விளைவாக, அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து அவமரியாதையாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கதைக்காத ஒரு நபரினுடைய பெயரை சொல்லி பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைச்சது. இதற்காகத்தான் வந்து மூன்றாவது தடவை வந்து இதற்கு விளக்கம் கோரி கடிதம் கொடுக்க போகின்ற பொழுது சபாநாயகர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தவிர்த்தது அப்படி என்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை நசிப்பது வந்து ஒரு தமிழினத்தினுடைய குரல் வலையை வந்து நசிப்பதற்கு சமமான விஷயம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறார், என்ன விடயங்கள் பேசுகிறார், அவர் பேசுகின்ற பொழுது ஒலி ஒளி பகிர்வுகள் எல்லாமே வந்து உடனடியாகவே நிறுத்தப்படுகிறது அப்படின்ற பொழுது இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த குரல் வலை நசுக்கப்படுறது. இதுதான் உண்மையான விஷயம். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வர போகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருகின்ற பொழுது இங்கே நடக்கின்ற விஷயங்கள், நடக்கின்ற தவறுகளை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டி காட்டுவார். அல்லது வந்து பாராளுமன்றத்தில் இதனால் குரல் எழுப்புகின்ற பொழுது தமிழ் மக்களிடம் இது அளவுக்கு அதிகமாக போய் சேரும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இது இந்த குரல் வலை நசுக்கப்பட்டதாக காணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்கள் இதனோட ஒத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லது அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்களை நாங்கள் குறிப்பாக நாங்கள் சொல்ல முடியும். அண்மை காலங்களில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சில விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்களை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அப்படியான விஷயங்கள் கூட ஒத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவரை வந்து விழுத்தணும் அல்லது வந்து அவரை நசுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டாக செயற்படுகின்ற ஒரு செயல் தான் இதில் வந்து காணக்கூடியது. அதில் குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரசாங்கங்கள் எடுக்கின்ற முடிவுகள் ஒரு பக்கம் இருக்க, நீதிமன்றம் எடுக்கின்ற முடிவுகள் இன்னொரு பக்கம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய குரல் வலையை நசுக்குவதற்காக அல்லது வந்து குறிப்பிட்ட இனத்துக்காக பேசிக்கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒருவருடைய குரல் வலையை நசுக்குவது அப்படின்றது மேல கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்காக டாக்டர் அர்ச்சுனா எப்படியாவது தன்னுடைய குரல் வலை அதில் வந்து வெளியில வர வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுத்தாலும் தொடர்ச்சியாக அவருக்கு வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் வந்து நிராகரிப்பது அல்லது வந்து அந்த அவருடைய கடிதத்தை, அதாவது முறைப்பாட்டு கடிதத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்த்து செல்வது அல்லது கடந்து செல்வது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லாரும் இப்ப ஊடகங்களை பொறுத்தவரையில இந்த விஷயங்கள் வந்து பார்க்கப்படுறது அப்படின்னு சொன்னா இங்கே வந்து தமிழ் மக்களுக்கான இந்த உரிமை மறுக்கப்படுகிறதா அல்லது தமிழ் மக்களுடைய குரல் வலைகள் வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கப்படுறதா, இது சம்பந்தமான நிறைய விடயங்கள் வந்து அண்மை காலங்களாக சமூக ஊடகங்கள்ல வந்து தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை மீறலுக்கு அவர்கள் அந்த முறைப்பாட்டை வந்து ஏற்றுக்கொள்கிறார்களா? இதை விட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சபாநாயகர் மீதோ அதே மாதிரி குறிப்பிட்ட விமல் ரத்நாயக் அவர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கைகள் அடுத்த கட்டங்களாக நகரப் போகிறது அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுமையாக இருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் மணிவண்ணன் அவர்கள் வந்து ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கிறாரு. ஊடக சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அவர் வழங்கிய கருத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கருத்துக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அரசாங்கம் வந்து ஏற்கனவே இருக்கின்ற அரசாங்கங்கள் போல தான் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த JVP அவர்கள் வந்து இப்பொழுது பேரை மாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இன்னமும் எங்களுடைய சிறுபான்மை இனமாக இருக்கிற எங்களுடைய தமிழினத்தை அடக்கி ஒடுக்க நினைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சட்டங்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்துவது தவறு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தில் ஒரு விளையாட்டு கழகத்துக்கு கொண்டு பரிசில் கொடுத்திருக்காரு. இது பரிசில் கொடுக்கப்பட்ட பரிசில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சட்டத்துக்கு முரணான விஷயம் அல்லது வந்து இந்த தேர்தல் திணைக்களத்தினுடைய தேர்தல் விதிமுறைகளுக்கு தவறான விஷயம். இப்படி நிறைய விடயங்களை வந்து குறிப்பிட்ட மணிவண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். மணிவண்ணன் அவர் ஏற்கனவே வந்து யாழ்ப்பாணத்தினுடைய நகர சபையில வந்து முதல்வராக இருந்து அவருக்கென்ற ஒரு பெயர் இருந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சியை வந்து அங்கே நிறுவியிருந்ததும் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதை வந்து அவர் குறிப்பிட்ட அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். இது ஒரு புறம் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா உதயன் பத்திரிகையினுடைய முதலாளி அவர் என்ன சொன்னால் அவர் ஏற்கனவே வந்து வேற வேற கட்சிகள் எல்லாம் இருந்தவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரு கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சியில வந்து இணைந்திருக்கார், கூட்டணியாக சேர்ந்திருக்கார்கள். ஏற்கனவே கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி வந்து கூட்டணியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து இவரும் இயங்குவது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய உள்ளூராட்சி சபைகளை வந்து இதுவரை காலமும் ஒவ்வொருவரிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் கொடுத்திருந்தோம், அதே மாதிரி EPDP கட்சியிடம் கொடுத்திருந்தோம். அதே மாதிரி இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கஜேந்திரகுமார் அவர்களிடம் கொடுத்து பார்ப்போம். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு 5 வருடங்களுக்கு ஒருக்கா வந்து ஒவ்வொரு மாறி மாறி ஆட்சியில் வருகிறார்கள். யாராவது ஒருவர் வந்து நல்ல ஆட்சி ஆழ்வார்கள் தானே. அந்த வகையில வந்து கஜேந்திரகுமார் அவரிடம் நாங்கள் இந்த முறை கொடுத்து பார்ப்போம், என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் கொடுத்து விட்டு பார்ப்போம். அப்படி அவர்களும் வந்து சரியான முறையில வந்து ஒரு நல்ல மக்களுக்கான நிர்வாகத்தை நடத்தாவிட்டால் மக்களுக்கான சேவைகளை வந்து சரியான வகையில செய்யாத பட்சத்தில் வந்து அவர்களை வந்து நாங்கள் வேணும் என்று சொன்னால் அவர்களை அடுத்த 5 வருடங்களுக்கு பிறகு வந்து நாங்கள் மாற்றுவது பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்படி பார்த்தீங்கன்னா சூடு பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த தேர்தல் களங்கள் சூடு பிடித்திருக்கிறது. இதுல பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள், அது மட்டும் இல்லாமல் அநேகமானோர் இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடக மையத்தில் போயிட்டு ஊடக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஒவ்வொருவருடைய தங்க தங்க கருத்துக்களை வந்து ஊடக மையத்திடம் வந்து போய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்படியான விஷயங்கள் வந்து இப்போ வந்து பெருசாக பேசப்படும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எப்படி யார் அடுத்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்ற போறார்கள் அப்படின்ற போட்டியில வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் சமூக ஊடகங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஊடகங்களினுடைய ஊடக மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக எங்களுடைய அத்தனை உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து போட்டியிடுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய ஒவ்வொரு தேர்தல் விளக்கங்களையும் வந்து சொல்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர எங்கே ஊடக மையமாக இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக மையத்தில் வந்து தன்னுடைய பேட்டியை வந்து கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இப்போ வந்து எல்லாருமே இந்த தமிழ் கட்சிகள் எல்லாருமே சொல்கின்ற விஷயங்கள் என்னென்று சொன்னால் இந்த NPP அரசாங்கத்தை வந்து அனுப்பணும் அப்படின்றத வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அது வந்து நாங்கள் எல்லாரையுமே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலையொலியில வந்து போட்ட விஷயம் என்னென்றால் தன்னுடைய தந்தையாரை வந்து கொல்வதற்கு திட்டம் போட்ட ஒருவர் தான் அப்படி என்று சொல்லி இவரை குற்றம் சாட்டியிருந்தார். அந்த வகையில இது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் வந்து அந்த ஊடக கூட்டத்தில் வந்து கேட்டிருந்தாங்க. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார், இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற பொழுது அவரை வந்து ஒரு பைத்தியம் அவற்ற கதையை வந்து நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போயிருந்தேன். ஆனால் இது சம்பந்தமாக இந்த விஷயங்கள் அநேகமாக வேறு வேறு சமூக வலையொலிகளிலும் வந்து குறிப்பிட்ட சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் பற்றி வேறு வேறு ஊடகங்களும் வந்து வலையொலிகளில் வந்து இதே கருத்துக்களை டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொன்ன கருத்துக்களை வந்து பரப்பி இருந்தது. ஆனால் இதனுடைய வரலாற்று தன்மை எனக்கு ஒரு தெரியவில்லை. நான் இதை சம்பந்தம் தேடி பார்த்து விட்டு இதுக்கு என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாலும், ஆனால் இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த போட்டிகளில் வந்து பங்கு பெற்றுகிறது அல்லது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பங்கு பெற்றது அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரச்சனை. உள்ளூராட்சி தேர்தலில் வடபகுதிகளில் அந்த தமிழ் பகுதிகளில் வந்து போட்டியிடுகின்ற கட்சிகளில் அவர்களுக்கும் தலையடியாக இருக்கிறது, அரசாங்கத்துக்கும் தலையடியாக இருப்பது அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் மணிவண்ணன் அவர்கள் வந்து மணிவண்ணனிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவனுடைய நேற்றைக்கு வந்து நீதிமன்றத்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்க, உங்களுடைய வழக்கு நிராகரிக்கப்பட்டது போல டாக்டர் அர்ச்சனாவுடைய வழக்கு நிராகரிக்கப்பட்டது. அதாவது மணிவண்ணனுடைய கட்சியும் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சியும் தான் இப்பொழுது வடபகுதியில் வந்து பெரிய ஒரு போட்டியாக இருக்கிறது, பெரிய ஒரு தலடியாக இருக்கிறது மற்ற அரசாங்கங்கள் அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் அவர்களிடம் கேட்கிற பொழுது மணிவண்ணன் தனக்கு வந்து மற்ற கட்சிகளை பற்றி தெரியாது, ஆனால் தனக்கு வந்து தான் வந்து 2 வருடங்கள் யாழ்ப்பாண நகரசபையை ஆண்டனான், அதனால வந்து தனக்கென்று ஒரு பெயர் போயிருக்கிறது, அதனால வந்து மக்கள் எப்படியும் தன்னுடைய கட்சி வர வேண்டும் அப்படின்றதுல வந்து அவர்கள் உன்னிப்பாக இருப்பார்கள், குறிப்பாக அவர்கள் யோசிப்பார்கள். ஆனால் இந்த இடத்துல வந்து நீதிமன்றம் வந்து இப்படி ஒரு முடிவை சொன்னதால வந்து நாங்கள் நீதிமன்ற கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இதனை கடந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கு அப்புறமாக மணிவண்ணன் சொன்ன விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்பிபி அரசாங்கத்தை வந்து நீங்கள் விரட்டி விட்டு வேறு யாராவது நல்ல கட்சிகளுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த ஊடக மையத்தினுடைய ஊடக மையத்தில் வந்து அவங்க தங்களுடைய கருத்துக்களை பகிர்கின்ற பொழுது சொல்லியிருந்த வந்து காணக்கூடிய இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் வந்து படிப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது அப்படின்றது வந்து நான் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தல் இன்னமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. பிரச்சாரங்களும் வெகு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி. நன்றி.